சீரக சம்பா பிரியாணிக்கு எப்படி வந்து தால்ச்சா நல்லா இருக்குமோ அதே மாதிரி பாஸ்மதி பிரியாணிக்கு புளி கத்திரிக்காய் அப்படி தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும்.
பார்த்தீங்களா, கத்திரிக்காய் காய் என்ன பெரிய காயாக இருக்குது. இது புளு கத்திரிக்காய். ஸோ இந்த கத்திரிக்காய் வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு நல்ல டிஷ் பண்ண போகிறோம். அந்த டிஷ் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வெரைட்டிஸான நேம் இருக்குது அதுக்கு. சென்னையில் வந்துட்டு ஒரு மாதிரி சொல்லுவாங்க, இந்த சைடு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. எங்கள் ஏரியா சைடு பார்த்தீங்கன்னா புளிக்கட்டான்னு சொல்லுவாங்க. சென்னையில் என்ன கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்கு நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெஸ்ட்டு சைடிஷாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாஸ்மதி பிரியாணிக்கு செம்ம சைடிஷாக இருக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த கத்திரிக்காய் வச்சு எப்படி சென்னை ஸ்டைல் புளிக்கட்டா அல்லது எண்ணெய் கத்திரிக்காய் எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க திண்டுக்கல் ஜாஃபர் பிரியாணி, நான் உங்கள் ஃப்ரெண்ட் யாசின். புளி கத்திரிக்காய் பார்த்தீங்க அப்படின்னா கத்திரிக்காய் அதுக்கு பக்குவம்னு ஒன்று இருக்குது. நார்மலாக புளி கத்திரிக்காய் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் ட்ரையாக நாங்கள் பண்ணுவோம். ஒரு கத்திரிக்காய் வச்சோன்னா ஒரு கத்திரிக்காய் அது நல்லா வெந்திருக்கும், தொட்டால் நசுங்கின மாதிரி இருக்கும். ஒரு கத்திரிக்காய் கொஞ்சம் மசாலா வைக்கிற மாதிரி இருக்கும், தொட்டு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும் இந்த பிரியாணிக்கு. ஸோ அதுக்கு கத்திரிக்காய் வந்து இது மாதிரி முழு கத்திரிக்காய் தான் வாங்கணும். இந்த காயில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேலே கூடிய காம்பு போர்ஷனை மட்டும் இப்படி ரிமூவ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துடணுங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை திருப்பி, இது பெருசாக இருக்கிறதுனால மொத்தம் வந்து 3 கீரலாக, இப்படி ஒரு கீரல், அடுத்து கொஞ்சம் கேப் போட்டு இப்படி ஒரு கீரல் போட்டுட்டு சென்டரில் ஒரு கீரல் போட்டுட்டு உள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்கணும். ஏன்னா உள்ளே வந்து ஏதாவது பூச்சி இருக்கான்னு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு இதை என்ன செய்யணும் அப்படின்னா அப்படியே வந்துட்டு கட் பண்ணி போட்டுடணும். ஸோ இது மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எல்லா காயுமே நம்ம செக் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள். ஸோ கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால இது மாதிரி கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பார்க்கணும். காயில் வந்து எங்கே சொத்தையும் இல்லை. ஸோ பெட்டர் இப்படி போட்டுக்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த புளு காயில் வந்து பார்த்தீங்கன்னா சொத்தை இருக்காதுங்க. ஏன்னா வந்து இது ஹைப்ரிட் தானே. பச்சை காயில் வந்து நாட்டுக்காயில் வந்து அதிகமாக வந்து புழு இருக்கும், இதை வந்து புழு இருக்காது. ஆனால் புழு இருக்கிறது நல்ல காயின்னு சொல்லுவாங்க, அதுதான் உண்மை. இதில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து மருந்து அடிக்கிறதுனால பெருசாக வந்து புல்ல இருக்காது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 100 பேர்த்துக்கு வந்துட்டு புளி கத்திரிக்காய் செய்ய போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 90லேருந்து 100 காய் கத்திரிக்காய் கிட்ட இருக்கும். ஸோ 5 கிலோ அளவுக்கு, 5லேருந்து ஒரு 6 கிலோ அளவுக்கான கத்திரிக்காய் நான் எடுத்திருக்கேன். இதை வச்சு நம்ம எப்படி பண்ணாங்கிறத மற்ற ப்ராசஸ்லாம் பார்க்கலாம். புளி கத்திரிக்காய்க்கு பார்த்தீங்கன்னா வறுத்த நடக்கடலை வந்து முக்கியமான ரோல் ப்ளே பண்ணும். ஸோ வறுத்த நடக்கடலை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 3/4 கிலோ அளவுக்கு வந்து வறுத்த நடக்கடலை எடுத்து வச்சிருக்கேன். இது கூட வெள்ளை எள்ளு, வெள்ளை எள்ளு பார்த்தீங்கன்னா ஒரு 250 கிராம் அளவுக்கான வெள்ளை எள்ளு, ரெண்டையும் போட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் என்ன செய்யணும் அப்படின்னா நடக்கல்ல ப்ளஸ் வெள்ளை எள்ளு இதெல்லாம் போட்டு தண்ணியை ஊற்றி பேஸ்ட் மாதிரி கரெக்டாக ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு மட்டும் தண்ணியை ஊற்றிங்க, நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி கொண்டு வந்துக்கலாம்.
கூடிய
கொஞ்சமாக ஒரு 20 கிராம் அளவுக்கான மஞ்சத்தூள் போதுங்க்கா. ஏன் இதுலேயே ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது தனியாக பேஸ்ட்டாக அரைச்சி பார்த்தா ஒயிட்டாக இருக்கும். நம்ம மசாலா கலக்கும் போது அதோட கலரை வந்து குறைச்சி விட்டுரும். ஸோ அதனால் இதுலேயே மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஆட் பண்ணிடலாம். மல்லித்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு 40 கிராம் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.
போதுங்க்கா போதுங்க்கா. மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு 40 கிராம் அளவுக்கு இதில் கொஞ்சம் போட்டுக்க வேண்டியது. அப்புறம் வறுக்கக்கூடிய எண்ணெயில் கொஞ்சம் போட்டுக்க வேண்டியது. மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு 40 கிராம் அளவுக்கு, ஒரு கம்மியாக மட்டும் போடுங்க.
பாரு.
இதில் ஒரு 1/4 லிட்டர் அளவு தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி வந்துடலாம். இதுதான் நம்ம வந்துட்டு அரைச்சிட்டு வந்த வெள்ளை எள்ளு நடக்கல்ல நம்ம போட்டிருக்கக்கூடிய மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூளுடைய காம்பினேஷன். கிட்டத்தட்ட ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். இது கூட நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா 3/4 கிலோ அளவுக்கான தக்காளியை நல்லா நைஸாக இடித்து வச்சுருக்கோம். அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. இப்போ வந்து ஒரு கை அளவுக்கு போகிறோம். சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ அளவுக்கான சின்ன வெங்காயம் போட்டுக்கணும். உனக்கு வந்து புளி வந்து ரொம்ப முக்கியமான ரோல் ப்ளே பண்ணும். ஸோ புளி வந்து ஒரு 3/4 கிலோ அளவுக்கு புளியை வாங்கி நல்லா ஊற வச்சுட்டுங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம இது மாதிரி வந்து எடுத்து ரெடி பண்ணணும். ஊற்றுங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருந்தா புளி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம புளி கத்திரிக்காய் ரெடி பண்ண ஆரம்பிச்சோன்னா ஃபஸ்ட் 1 லிட்டர் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றுறேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வதங்குறதுக்கு. நான் மொத்தம் 2 லிட்டர் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே கத்திரிக்காய் நல்லா வதக்கிட்டு மசாலா ஊற்றுவேன். இன்னொன்று ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை லிட்டர்லேருந்து 3/4 லிட்டர் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சமாக மிளகாத்தூள் மிளகு போட்டு வதக்கி இது மேலே ஊற்றுவேன். அப்போ தான் வந்து எண்ணெய் நல்லா மிதக்கும், எண்ணெய் நல்லா மிதக்கும், சூப்பராக இருக்கும். ஆமாம், நல்லெண்ணெய் வந்து ஃபஸ்ட்டு பச்சை வாடை போகணும். பச்சை வாடை போனால் தான் அதுக்கப்புறம் நம்ம வெந்தயம் போட்டு வதக்க போகிறோம். வெந்தயமும் பச்சை வாடாமல் போட்டீங்க, பச்சை வாடை போகாமல் போட்டுட்டீங்க என்ன ஆகும் அப்படின்னா ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதில் வந்து கசப்பு தன்மை இறங்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நல்லா நல்லா வந்து வதங்கணும். நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து ஒரு 25 கிராம் அளவுக்கான வெந்தயம் மட்டும் போட்டுக்கலாம். அவ்வளோதான். ஒரு 25 கிராம் அளவுக்கான வெந்தயம். லைட்டாக வெந்தயத்தை பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 50 கிராம் அளவுக்கான மிளகு. இப்போது வெந்தயம் பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ ஒரு 50 கிராம் அளவுக்கு மிளகு போட்டுக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கான கருவேப்பிலை மணத்துக்காக. இது கூட முக்கியமாக என்ன செய்யணும் அப்படின்னா கத்திரிக்காய் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கணும். ஒரு 30 கிராம் அளவுக்கு. ஏன்னா நம்ம ஆல்ரெடி அங்கே மிளகாத்தூள் ஆட் பண்ணிட்டோம். இங்கே 30 கிராம் அளவுக்கு மட்டும் மிளகாத்தூள் ஆட் பண்ணோம் அப்படின்னா கலருக்காக. இப்போ நம்ம கத்திரிக்காய் போட்டுக்கோம். கத்திரிக்காய் இங்கே பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. எல்லா கத்திரிக்காயுமே வதங்கின மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. ஒரு சைடு வந்து லைட்டாக வதங்கின மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த பக்குவத்தில் நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா மசாலாவை போட்டுடலாம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம பிணைஞ்சு வச்சக்கூடிய மசாலா இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. ஃபஸ்ட்டு இதை ஊற்றிட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி ஊற்றிக்கலாம். இந்த மசாலாவில் உப்பு, காரம், புளிப்பு மூணுமே வந்து சுருக்குன்னு இருக்கணும். அதுதான் முக்கியம். உப்பு, காரம், புளிப்பு சுருக்குன்னு இருக்கணும். இப்போ இங்கே இந்த மசாலா பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் 1.5 லிட்டர் அளவுக்கு அந்த தண்ணியை ஊற்றி நான் போட போகிறேன். மசாலா கொஞ்சம் லூஸாக இருக்குது. நேரமாக நேரமாக அப்படியே கெட்டி ஆகும். இது கெட்டி ஆகிறதுக்கும் இந்த கத்திரிக்காய் வேகிறதுக்கும் சரியாக இருக்கும். இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நடக்கல்ல ஊற்றுனாலையும் வெள்ளையில் ஊற்றுனாலையும் எண்ணெய் வந்து வெளியே கக்கி வராது. ஸோ அதுக்கு தான் நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னா, இது முடிச்சதுக்கப்புறம் உப்பு காரெல்லாம் பாத்திரணும், கரெக்டாக இருக்கணும். இருந்ததுக்கப்புறம் தனியாக ஒரு சட்டியில் எண்ணெயை ஊற்றி வதக்கி ஊற்றணும் அப்படின்னா மேலே எண்ணெய் வந்து மிதக்கும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ அது வந்து நல்லெண்ணெய் மிதக்கிறனால அது ஒரு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயை தனியாக நீங்கள் வதக்கி ஊற்றுனீங்கனாவே அதோடைய ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம அந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுறோம். இந்த பேரலல் டைமில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பிரியாணி மசாலா ரெடி பண்ணலாம். வாங்க, மசாலா ஃபுல்லாக அங்கே ரெடி பண்ணி வச்சுட்டோம் பிரியாணிக்கு. புளிக்கட்டை ரெடி ஆகிட்டு இருக்கு. நீங்கள் ஒரு 5 நிமிஷம் ஒரு தடவை கிண்டிட்டே இருங்க. ஏன்னா இங்கே வந்து நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா நடக்கலை அரைச்சி ஊற்றுறதுனால கீழே அப்படியே டெபாசிட் ஆயிரும், அடி பிடிச்சி போயிடும். அதனால என்ன செய்யணும், அப்போ கிண்டிட்டே இருக்கும். இந்த புளிக்கட்டை வந்து உண்மையாகவே சூப்பராக இருக்குங்க. ஏன்னா சீரசம்பா பிரியாணிக்கு எப்படி வந்து தால்ச்சா நல்லா இருக்குமோ அதே மாதிரி பாஸ்மதி பிரியாணிக்கு புளி கத்திரிக்காய் அப்படி தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். பிரியாணி வந்து ஒரு காரமான ஃப்ளேவரு. அந்த காரமான ஃப்ளேவரை நீங்கள் குருமா ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா அகைன் உங்களுக்கு காரம் ஆயிடும். சில சமயம் பார்த்தீங்கன்னா டைஜஷன் பிரச்சனை வரும், பார்த்துருக்கீங்களா? இந்த இடத்துல எரிஞ்சிக்கிட்டே இருக்கும், வயிறுல உபாதைகள் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். பட் இதை காம்பன்சேட் பண்ணுறதுக்காக தான் ஒரு காம்போ எப்பவுமே நம்ம ஆளுங்க வச்சிருப்பாங்க. அதுக்கு தான் பிரியாணிக்குன்னா தால்ச்சா, திண்டுக்கல்னா, சென்னைனா பாஸ்மதி பிரியாணி தயிர் பச்சடி இருக்கும். அது கூட சைடிஷாக வந்து புளி கத்திரிக்காய். இந்த புளி கத்திரிக்காய் கொஞ்சம் புளிப்பு தன்மையாக வச்சு வச்சுக்கோங்க. அதாவது பேரே புளி கத்திரிக்காய் தான், அதில் புளிப்பு, மிளகாத்தூள், அந்த மிளகுடைய ஒரிஜினல் ஃப்ளேவர் அரைச்சி போட முழு ஃப்ளேவர் போடும்போது இறங்கி சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெயை ஊற்றி சமைக்கும் போது ஒரு தனி டேஸ்ட் தான். நல்லெண்ணெய் ஃப்ளேவரோடு சேர்த்து நீங்கள் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு கத்திரிக்காய், அது கொஞ்சமாக மசாலா தொட்டு பிரியாணியில் போட்டு புரட்டி சாப்பிட்டோம்னா அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். புளிக்கட்டா முடிஞ்சிருச்சுங்க. இங்கே இருங்க, நம்ம ஊற்றுன தண்ணி எல்லாம் மசாலாலாம் வதங்கி கத்திரிக்காய் உள்ள டம்ப் ஆயிடுச்சு பாருங்க. கம்ப்ளீட்டாக டம்ப் ஆயிடுச்சு பாருங்க. கத்திரிக்காய் உடைய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ட்ரையாக கத்திரிக்காய் அமுக்குனா அமுக்குது. இந்த பக்கம் வந்துருச்சு அப்படின்னா இதில் உப்பு, காரம், புளிப்பு 3 சுருக்குன்னு இருக்கணும். பக்காவாயிடுச்சுங்க. புளிக்கட்டா ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் வதக்கி ஊற்றிடலாம். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து தாளிச்சு ஊற்றுறதுக்காக. ஸோ ஒரு 1/2 லிட்டர்லேருந்து 3/4 லிட்டர் அளவுக்கான நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சு நல்லெண்ணெய் கொதிச்சா தான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கொதிக்க ஆரம்பிச்சு இதில் நம்ம ஆல்ரெடி ஒரு 50 கிராம் போட்டு நம்ம தாளிச்சு எடுத்துட்டோம் மிளகு. இதில் ஒரு 50 கிராம் அளவுக்கு நல்லா புரிஞ்சிருச்சுங்க. அவ்வளோதான். இதை கொண்டு போய் அந்த புளிக்கட்டில் ஊற்றுட்டோம் அப்படின்னா எண்ணெய் மிதக்கிற புளிக்கட்டா ரெடி.
ஆஹா, ஏங்க மிளகும் எண்ணெயும் மிதக்க மிதக்க எண்ணெய் புளி கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். இதை சூடான பாஸ்மதி பிரியாணியோட சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை டேஸ்ட்டை வந்து வார்த்தையில் சொல்ல முடியாதுங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள்.